முதலாவது இன்னைக்கு ஹாட் டாபிக்காக இருக்கக்கூடியதான மிக முக்கியமான விஷயம் வர்த்தக போர். அதாவது ஆயுத போர் ஆரம்பிப்பதற்கு முன்பதாக வர்த்தக போர் ஆரம்பிக்கணும். அதை ஆரம்பிச்சிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இந்த ரெண்டாம் உலக யுத்தம் வருவதற்கு முன்பதாக வர்த்தக போர் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிச்சு. மிகப்பெரிய பஞ்சம், அதுக்கு அடுத்து வர்த்தக போர், அதுக்கு அடுத்து தான் ஆயுத போர் வந்துச்சு. இப்போ வர்த்தக போர் ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில ஆரம்பிச்சிருக்கு. இந்த ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் இருந்த வர்த்தக போர் இன்னைக்கு எந்த லெவலில் உச்சத்தை அடைஞ்சிருக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இரநூத்தி நாற்பத்தஞ்சு சதவீதம் டேக்ஸ் வந்து அமெரிக்கா சீனாவுக்கு இருக்கு. அதாவது ரெண்டு பேரும் மாறி மாறி போட்டுக்கிட்டே வந்தாங்க. அதில் இப்போ அமெரிக்கா லேட்டஸ்ட்டாக இந்த நேற்று வரை எடுக்கும்போது two forty five percent tax போட்டிருக்கிறாங்க. இதுக்கு அப்படியே மாற்றா சீனா என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அமெரிக்காலேருந்து வாங்கக்கூடியதான ஏர்பஸ் போன்ற மிக முக்கியமான காரியங்கள் எல்லாவற்றையும் நிறுத்தி இருக்கிறது. ஃப்ளைட்டுக்கு தேவையானது எல்லாமே நிறுத்தி இருக்கிறாங்க. இதில் பெரும் பாதிப்பு அமெரிக்காவுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போது அமெரிக்காவினுடைய வீழ்ச்சி கண்கூடாக தெரிகிறது. ஏற்கனவே பல அதிரடி சட்டங்களை போட்ட ட்ரம்ப் இப்போ திடீர்னு எல்லாத்துலேருந்தும் வாபஸ் வாங்கினார். அதாவது மற்ற நாடுகளுக்கு போட்டதான இந்த டேக்ஸ் எல்லாம் நைன்டி டேஸ் நிறுத்துறேன்னு சொன்னாரா? அதாவது அவர் எடுத்த எல்லா ஸ்டெப்பும் தப்பாக போய்கிட்டே இருக்கு. அதில் ஏற்கனவே அவர் எடுத்த ஸ்டெப்பின் விளைவாக அமெரிக்கா மிக மோசமான கண்டிஷனுக்கு போயிருச்சு. இப்போ இது ஒரு பயங்கரமான ட்விஸ்டாக வர்த்தக போர் உச்சத்துக்கு போயிருக்கிறது. அமெரிக்கா மற்ற நாடுகளை மறைமுகமாக மிரட்ட தொடங்கியிருக்கு. எப்படின்னு கேட்டால், நீங்கள் சைனா பொருள் வாங்கினா சைனாட்ட வாங்கிக்கிங்க, இந்தியா அமெரிக்கா வேணா வாங்கிக்கிங்க, ஆனால் அமெரிக்காவுடைய தொழில்நுட்பம் எதுவுமே கிடைக்காது, அமெரிக்காவுடைய மென்பொருள் அதாவது கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர்ஸ் எதுவுமே கிடைக்காது, சைனாவை வச்சு உங்களால் சமாளிக்க முடியுமான்னு பாருங்கன்னு ஒரு மறைமுகமான த்ரெட் ஒன்று கொடுக்குறாரு. ஸோ இப்போ இந்த வர்த்தக போர் சீனாவுக்குமான அமெரிக்காவுமாக இருக்கிறது. இதில் இப்போ அடுத்த மிகப்பெரிய ட்விஸ்டாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், சைனா இந்தியாவை தனக்கு அழைச்சிருக்குது. அதாவது தூதரகருடைய எக்ஸ் தளத்தில் இப்போ அவர் என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா, இந்த வர்த்தக போரை நம்ம இணைந்து செயல்படுவோம், நாம் அமெரிக்காவுக்கு எதிராக செய்வோம் அப்படின்னு சொல்லி அவர் கூப்பிட்டுருக்கிறார். இதை ஏன் இந்த நியூஸை நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாம் அதிகாரத்தில் கடைசியாக, அதாவது ஆறாம் கலசத்தில் உள்ள தூதன் தன்னுடைய கலசத்தில் உள்ளதை ஊற்றும் பொழுது, பூமியில் சூரியன் உதிக்கும் திசையிலிருந்து வரும் ராஜாக்களுக்கு வழி ஆயத்தம் பண்ணும்படி அப்படின்னு இருக்கு. அதாவது சூரியன் உதிக்கும் திசைன்னா கிழக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். கிழக்கிலிருந்து வரும் ராஜாக்கள் இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து வருவாங்க. பட் அது இப்போ இல்லை, ஆன்டி கிரைஸ்டோடைய கவர்மெண்ட்ல வருகை நடந்து ஒரு ஏழு வருஷத்தினுடைய முடிவில் இது நடக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கிழக்கத்திய ராஜாக்கள் ஒன்னா சேர தொடங்கி இருக்கிறாங்க. அதுல ஒன்று தான் இந்தியாவும் சைனாவும், அதோடு கூட ஈரானும். இவங்கெல்லாம் கிழக்கத்திய நாடுகள். ஸோ இந்த கிழக்கத்திய நாடுகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இப்போ என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவுக்கு எதிரான கொள்கையில ஒன்றாக மாறுறாங்க. ஏற்கனவே ரஷ்யா, சைனா, இந்தியா இவங்கெல்லாம் ஒருமித்து ஒரு கருத்துல இருக்கிறாங்க. அதாவது நான் சொல்லக்கூடியது வந்து பிரிக்ஸ் போன்ற காரியங்கள்ல. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே பிப்ளிக்கலா போகுது. இந்த கலேபரம் அடுத்து அணு ஆயுத போராக மாறும். அணு ஆயுத போரின் முடிவில் புதிய வல்லரசு எழும்பும். அதான் யூரோப்பியன் யூனியனாக இருக்க போகிறது. ஸோ இப்போ கண்ணுக்கு முன்னாடி கடைசி காலத்தின் அடையாளங்கள்ல அந்த கிழக்கத்திய காரியங்கள்லாம் ஒன்று சேர்றது ஒரு பக்கம், ஒரு பக்கம் மூன்றாம் உலகத்துக்கான காரியங்கள் நடக்குது, எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கு. இதோடு கூட இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயத்தையும் இது சம்பந்தமாக தான் நம்ம பார்க்க போறோம்.
இது என்ன இப்போ நம்ம பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்கா தன்னுடைய அணு ஆயுதத்தை பயன்படுத்துறத ஒன்றரை நிமிஷத்துக்கு குறைவாக செயல்படுத்துறதுக்கு முடிவெடுத்திருக்கிறாங்க. அப்படின்னா என்ன புரியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஹிரோஷிமா நாகசாக்கி மேலே குண்டு போட்டாங்க இல்லையா, அந்த குண்டை விட கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மடங்கு சக்தி வாய்ந்த முன்னூற்றி அறுபது டன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குண்டினுடைய பேர் வந்து பி சிக்ஸ்டி ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குண்டை வந்து அமெரிக்கா வந்து ஒன்றரை நிமிஷத்துக்கு குறைவாக ஆப்ரேட் பண்ணணும். அதாவது அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி உத்தரவு கொடுத்த அடுத்த ஒன்றரை நிமிஷத்தில் அந்த குண்டை போடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதை யூஸ் பண்ணுறதுக்கு அவங்க ரெடி பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ யோசித்து பாருங்க, ஒரு பக்கம் வர்த்தக போர் உச்சத்தை அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. அமெரிக்கா வந்துட்டு பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடையுதுன்னு சொல்கிறோம், அது உண்மையாக நிதர்சனமான உண்மைதான். ஆனால் ஹிரோஷிமா நாகசாக்கி மேலே போட்ட குண்டை விட இருபத்தி நாலு மடங்கு சக்தி வாய்ந்த குண்டை வந்து அவங்க ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதை யூஸ் பண்ணுறதுக்கு அந்த டார்கெட்டை வச்சு அவங்க பண்ணுறாங்களாமா. அப்போ இது எங்கேயோ ஒரு மிக முக்கியமான விஷயத்தை கொண்டு போகுது, தெரியுது இல்லையா? இதை ஒட்டி இப்போ பாருங்க, இன்னொரு சைடு இவங்க என்ன பண்றாங்க, ஈரானோட பேச்சுவார்த்தை நடக்குது. ஈரானோட பேச்சுவார்த்தையில கிட்டத்தட்ட ரெண்டாம் கட்டத்துக்கு அந்த பேச்சுவார்த்தை போகுது. பேச்சுவார்த்தை சுமூகமா இருக்கு, முன்னேற்றமா இருக்கு, இப்படியெல்லாம் சொல்றாங்க. ஆனா நடக்கிற சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் அணு ஆயுதத்துக்கான வேலைகளையும் யுத்தத்துக்கான வேலைகளையும் மிக வேகமாக அமெரிக்கா செய்யுது. ஒன்றரை நிமிஷத்துல, அதாவது அமெரிக்க ஜனாதிபதி உத்தரவு கொடுத்து போடுங்கன்னு சொன்னா அடுத்த நைன்டி செகண்ட்ஸ்ல குண்டை போட்டு முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அதை ரெடி பண்ணுங்கன்றாங்க. முன்னூத்தி அறுபது டன் அணுகுண்டு எப்படி இருக்கும் பாருங்க. இதைத்தான் இப்போ அவங்க ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. வெளிப்படுத்தின விசேஷத்துலையும் சரி, சகரியாவின் புஸ்தகத்திலையும் சரி, எசேக்கியேல் புஸ்தகத்திலையும் சரி, இந்த அணு ஆயுதத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. இப்போ அதற்கான எல்லா காரியங்களும் ஒரு பக்கம் இவங்க சமாதான பேச்சுவார்த்தை ஈரான் கூட நடத்துற மாதிரி இருக்கு, அதே நேரத்தில் இதையும் வேகமாக செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது ரெண்டாவது மிக முக்கியமான காரியம். இதோடு கூட இஸ்ரேல் பாலஸ்தீனியன் கான்ஃபிளிக்ட், அதை பத்தியும் நம்ம பார்க்க போறோம். இஸ்ரேல் பாலஸ்தீனியன் கான்ஃபிளிக்ட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேல் கொஞ்சம் கொஞ்சமாக காசாவிலிருந்து மக்களை காலி பண்ணிக்கிட்டே வருது. இப்போ என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, காசாவில் மூன்றில் ஒரு பகுதி, அதாவது மூணா காசாவை பிரிச்சிங்கன்னா ஒரு பகுதி இப்போ ராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சு. அங்கே முழுக்க ராணுவம் தான் இருக்கு. அவங்க ஏற்கனவே என்ன சொன்னாங்கன்னா, காசா பகுதி முழுவதையும் காலி பண்ணணும், காசா மக்களை எல்லாம் அனுப்பணும் அப்படின்னாங்க. இப்போ அதுக்கான வேலையை அவங்க செய்ய தொடங்கி இருக்கிறாங்க போல. அதாவது என்ன பண்றாங்கன்னா, காசா பகுதி முழுவதையும் இவங்க கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வராங்க. ஒரு பக்கம் இந்த காரியம் நடைபெற்றிருக்கு. ஏற்கனவே அரபு நாடுகள்லாம் இந்த விஷயத்துல ஆப்போசிட்டாக இருக்கு. ஆனால் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, பிரான்ஸ் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்குது. பிரான்ஸ் ஒரு மிக முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, வருகிற மே மாசத்துல அவங்க ஒரு மிக முக்கியமான காரியத்தை யூஎன்ல செய்ய போறாங்க. என்ன அப்படின்னா, டூ ஸ்டேட் சொல்யூஷன். ஏற்கனவே இதை பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். அதாவது எருசலேமை ரெண்டாக பிரிப்பது, நியூ சிட்டி ஓல்டு சிட்டின்னு சொல்லி அதை இம்மிடியட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். பாலஸ்தீனர்களை அங்கிருந்து காலி பண்ணுவதற்கான எந்த முகாந்திரமும் கிடையாது, வாய்ப்பு கிடையாது, நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு பிரான்ஸ் சொல்லுது இந்த விஷயத்துல. அதே நேரத்தில் ரஷ்யாவோட உள்ள பிரச்சனையில பிரான்ஸ் மற்றவங்கெல்லாம் சுமூகமா இருக்காங்க. இது ஏதோ ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷன் ஸ்டேட்டுக்கு வருது. இது எங்கேயோ போய் மூன்றாம் உலக யுத்தத்துல இதுவும் ஜாயின் ஆகும். இதனுடைய முடிவு என்னவா இருக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த யூரோப்பியன் யூனியன்ல இருபத்தெட்டு நாடுகள் இருக்கிறாங்க இல்லையா, இவங்க எல்லாம் சேர்ந்து யூரோப்பியன் யூனியனாக இருக்கிறாங்க. இந்த இருபத்தெட்டு நாடுகள்ல ஜெர்மனி, இங்கிலாண்டெல்லாம் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. எதுலன்னா டூ ஸ்டேட் சொல்யூஷனில். இங்கிலாந்து வந்து டூ ஸ்டேட் சொல்யூஷனில் வந்து வேற நிலைப்பாட்டில் இருக்குது. இப்போ இவங்க எல்லாம் இந்த பிரச்சனை வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட்டாக மாறுவார்கள். அப்போ ஒரு சில நாடுகள் இந்த யூரோப்பியன் யூனியனில் உள்ளவங்க, சைப்ரஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஸ்ரேலுக்கு எதிராக மாறுவாங்க. ஸோ இந்த இருபத்தெட்டு நாடுகளுக்குள்ள கன்ஃபியூஷன் வரும், பிரச்சனைகள்லாம் வரும். இது முடியும் போது யூரோப்பியன் யூனியன் ஒரு கவர்மெண்ட்டாக இருக்கும். பத்து நாடுகள் இதற்கு தலைமையாக இருக்கும். அது இப்போக்கான ஆயத்தத்தை அவர்கள் செய்து தொடங்கி இருக்கிறார்கள். இது இப்போ நடந்துகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் இஸ்ரேல் சிரியாவிலிருந்து லெபனான்ல இருந்து தன்னுடைய படைகளை வாபஸ் வாங்க மாட்டேன், காசாலேருந்து வாபஸ் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கத்தார் என்ன செய்து எய்டு அனுப்புது, அதாவது உதவி அனுப்புது. எங்க அனுப்புது? லெபனானுக்கு ஆர்மிக்கு அனுப்புது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அரபு நாடுகளும் இஸ்ரேலும் அகைன்ஸ்டான ஒரு நிலைமையை மிக துல்லியமாக தெரியப்படுத்துகிறது. இது எல்லாமே ஒரு டென்ஷன் கிரியேட் ஆகி எல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. இது மிக முக்கியமான காரியமா இருக்கு. இன்னும் ரெண்டு விஷயம் மிக முக்கியமானது, யுத்தம் சம்பந்தப்படாதது. இதெல்லாம் யுத்தங்கள், யுத்தங்கள் செய்திகள், பஞ்சங்கள், இதை பத்தி பார்த்தோம் இல்லையா? இது இல்லாத சம்பந்தம் இல்லாத இன்னும் ரெண்டு விஷயத்தை நாம் பார்த்துட்டு நேற்று வரையும் முடிக்க போறோம். இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இப்ப திடீர்னு எக்கனாமிக் டைம்ஸ்ல ஒரு காரியம் வந்தது. என்னன்னு கேட்டா, ஜப்பான் அனௌன்ஸ் பண்ணிருக்கு, ஜப்பானை மையமாக வைத்து மிகப்பெரியதான ஒரு பூகம்பம் வரப்போகிறது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இந்த பூகம்பத்தினுடையதான தாக்கம் எவ்வளவு இருக்கும்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்துச்சு இல்லையா மியான்மர்ல செவன் பாயிண்ட் செவன், அதை விட பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த செவன் பாயிண்ட் செவன்ல நடக்கும் போதே ஆயிரக்கணக்கான ஜனங்கள் மரிச்சு போனாங்க இல்லையா? ஆனால் இப்ப ஜப்பான் கொடுத்துருக்க எக்கனாமிக் டைம்ஸ்ல இது வந்திருக்கு. இது வந்து நாங்க சொல்லலை, அவங்க கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, மூன்று லட்சத்துக்கும் அதிகமான ஜனங்கள் இதுல பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதை அவங்க நியூஸாகவும் கொடுத்துருக்குறாங்க. இப்ப அது பல செய்திகள்ல வந்துகிட்டே இருக்கு. இப்ப யோசிச்சு பாருங்க, இதை போன்ற பூகம்பம் போன நேற்று வரல கூட நான் உங்களுக்கு சொன்னோம், கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்து பூகம்பம் இந்த இடைப்பட்ட பத்து வருஷத்துக்குள்ளேயே வந்திருக்குது. இந்த மூணு நாலு மாசத்துக்குள்ள மட்டும் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட பூகம்பங்கள் வந்திருக்கு. இது மூணு லட்சம் பேர் பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. இயேசு சொன்ன அடையாளங்கள்ல மிக முக்கியமானது பூகம்பங்கள் என்று சொல்லி மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் சொன்ன அடையாளங்கள் எல்லாம் மிக துல்லியமாய் நம் கண்களுக்கு முன்பாக நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இந்த அடையாளம் இருக்கட்டும், இதோடு கூட இதுக்கு சம்பந்தம் இல்லாத இன்னொரு விஷயம், ஆனா பைபிளுக்கு சம்பந்தமானது என்னன்னு பார்க்கலாம். இப்போ வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சுல கடைசியில மேலும் ஒரு மிருகம் வரப்போகுது. அந்த மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாக அந்த சிலை பேசுமாம், பார்க்குமாம், தன்னை வணங்காத யாவரையும் கொலை செய்யுமாம். இதை நம்ம ஏற்கனவே ரோபோட்ஸ் பத்தியும் அந்த ஏஐ டெக்னாலஜியோடு கூட இருக்கக்கூடியதான இந்த செயற்கை நுண்ணறிவு ரோபோட்டிக், அதாவது ஒரு செயற்கை மனிதன் வச்சுக்கோங்களேன், இந்த காரியங்களை குறித்து நாம் பார்த்திருக்கிறோம். அப்போ இந்த ரோபோட்டுகள் மனுஷனை ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய இடத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லி பில்கேட் சொன்னாருன்னு போன நேற்று வரையெல்லாம் பார்த்தோம். அதோட அப்டேட்டை சொல்றேன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தோம். அதாவது என்னன்னா, டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் இவங்க எல்லாத்துக்கும் இந்த ஏஐ டெக்னாலஜியோட இருக்கக்கூடியதான இந்த காரியங்கள் ரீப்ளேஸ் பண்ணும் டாக்டர்ஸை அப்படின்னு சொல்லி இந்த வாரம் அதுக்கான ஒரு ப்ரூஃப் கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஒரு நான்கு வயதுதான பையன், மூணு வருஷமா அவனுக்கு பிறந்த ஒரு வயசுல இருந்து மூணு வருஷமா பல்லுல ஒரு பிரச்சனை. அந்த பிரச்சனை பெரிய அளவில் போய் அவனால சாப்பிடவே முடியல. அந்த குழந்தையால சாப்பிட முடியாது மட்டுமல்ல, அவனுடையதான வளர்ச்சி மூணு நாலு வயசுல வர வேண்டிய வளர்ச்சி வராம அந்த பிள்ளை அப்படியே முழுவதுமாக பாதிக்கப்பட்டு அந்த ஒரு மூணு வருஷமா பிள்ளை சாப்பிடலாம் எப்படி இருக்கும் பாருங்களேன், அந்த அளவுக்கு போயிருச்சு. கிட்டத்தட்ட பதினேழு டாக்டர்ஸை அந்த அம்மா பார்த்துருக்குறாங்க. அந்த தாய் கொண்டு போய் தன் பிள்ளையை காப்பாற்றுறதுக்கு அந்த பதினேழு பேருமே அந்த நாட்டில் இருக்கக்கூடியதான the best doctors, dentist போய் பார்த்துருக்குறாங்க. நரம்பியல் சம்மந்தப்பட்டவங்களை போய் பார்த்துருக்குறாங்க. ஒன்றுமே நடக்கல. கடைசியில் இந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, சாட் ஜிபிடி கிட்ட போய் ஏஐ டெக்னாலஜி இதில் போயிட்டு என்ன பண்ணியிருக்கிறாங்க, கேட்டிருக்கிறாங்க, இந்த மாதிரி என் குழந்தைக்கு இப்படி ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்புறம் அந்த சாட் ஜிபிடி ஒரு வியாதியினுடைய பேரை சொல்லியிருக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா டீத்தர்ட் கார்ட் சிண்ட்ரம் அப்படின்னு சொல்லி கூட ஒரு வியாதியை சொல்லியிருக்கு. இந்த வியாதி இருக்க வாய்ப்பு இருக்கு, நீங்க போய் பாருங்க, ஏன்னா இந்த சிம்டம்லாம் இருந்தா அப்படித்தான் அப்படின்னு சொல்லி சாட் ஜிபிடி சொல்லியிருக்கு. இப்போ இந்த அம்மா உடனே என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டு டாக்டர்ஸ்ட்ட போய் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி இருக்கு சாட் ஜிபிடி சொல்லுதுன்னு. உடனே அவங்க எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் எடுத்துருக்கிறாங்க. எடுத்து பார்த்தா அந்த வியாதி தான் இருந்திருக்கு. இப்போ அந்த பையனுக்கு சரி பண்ணி அந்த பையன் நல்லா ஆயிட்டான். இப்போ என்னன்னு கேட்டா, இந்த ஏஐ டெக்னாலஜி, சாட் ஜிபிடி நம்ம சொல்றோம், இந்த ஏஐ டெக்னாலஜி இருக்கு இல்லையா, அது டாக்டர்ஸை விட டயக்னோஸ் பண்றதுல அல்லது மருந்து கொடுக்கறதுல the best இடத்துக்கு போகுதுங்கிறது ப்ரூவ் ஆகிட்டே வருது. கொஞ்சம் கொஞ்சமா மனுஷனை மிஷின் மேற்கொள்ளுகிறது. ஒரு காலகட்டத்தில் இது டாக்டர்ஸ் கிட்ட வருது இல்லையா, அடுத்து இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் வரும், கடைசியா இராணுவத்தில் வரும், அரசாட்சியில் வரும். அது ஆளுகை செய்ய தொடங்கும் மனுஷனை விட மனுஷனை. இப்ப பாருங்க, ஒரு மனுஷனை மிஷின் கியூர் பண்ண தொடங்கிடுச்சு. அடுத்து மனுஷனை மிஷின் ஆளுகை செய்ய தொடங்கும். அது சர்வாதிகாரமாகவும் இருக்கும். இதைத்தான் நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஒரு மிக மோசமான ஒரு ஆட்சி பூமியில், சர்வாதிகாரி ஆட்சி வேர்ல்டு வைடு வருகிறது. அந்த ஆட்சி தொடங்குவதற்கு முன்பதாக நடைபெற வேண்டிய காரியங்கள் எல்லாம் மிக துல்லியமாய் நடக்குது. வேதம் மிக தெளிவாய் இந்த நேரத்தில் இன்னொன்று நடக்கும்னு பைபிள் சொல்லுது. அதுதான், இவைகள் சம்பவிக்க தொடங்கும் பொழுது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையும் சமீபமாக இருக்கிறது. கர்த்தர் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். இதெல்லாம் நல்ல அடையாளம் தெளிவாக தெரிகிறது. இப்ப நம்ம கிடைச்சிருக்கிற சான்ஸ் வந்து ஆயத்தமாகறதுக்கான ஒரு நேரம். ஆயத்தப்படுவோம், ஆயத்தப்படுத்துவோம்.